சரிங்களா? இப்போ வழிபாட்டு முறைகளில் தெய்வ வழிபாடுன்றது ஒரு நிலை, இறை வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது முதுமையான நிலை, அவ்வளோதான். அதுக்கு மேலே நிலை கிடையாது. அது சித்தர்களோட போய் சேர்ந்துடுற மாதிரி, கலந்துடுற மாதிரி. இந்த பரிவார தேவதைகளை வழிபாடுகள் செய்கிறோம் இல்லையா, அந்த நிலை தான் மாந்திரீகம் வரைக்கும் வருங்க. அந்த மாந்திரீக நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது பூமியில் இருக்கக்கூடிய முதல் அடுக்கு வரைக்கும், அதாவது கருமை நிறம் உள்ள முதல் அடுக்கு, வானத்துக்கு மேலே உள்ள கரு வளையம், சரிங்களா? அது சனியுடைய கைப்பிடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு விஷயம், கட்டுப்பாடுக்குள்ளே வர ஒரு விஷயம். இப்போ இந்த ஏவல் பில்லி சூனியம்னு சொல்லக்கூடியது இந்த பரிவார தேவதைகள்னு சொல்லக்கூடிய தேவதைகள் தான் இந்த பூமியில் செய்யப்படும், செய்யும், செய்யறதுக்கு துணை போகும். அதனால தான் தேவதைகளை வந்து நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யணுவாங்க. அப்போ அந்த தேவதைகள்ன்றது யாருன்னு கேட்குறப்ப சிவபெருமானுடைய வழிபாட்டுக்குடைய பூதகணங்களாக இருந்தவை. கைலை மனத்தில் இருக்கக்கூடிய பூதகணங்கள் தான் பூமிக்கு வந்ததுக்கப்புறம் பரிவார தேவதைகளாக மாறிச்சு. இது அதர்வண வேதத்தில் மகா முனியா சிவபெருமான் பூமிக்கு வந்ததுக்கப்புறம் பார்வதி மாரி அம்மாவாக வந்தாங்க இல்லையா, அந்த கதையுடைய தொடர்புடைய ஒரு விஷயம். இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சிவபெருமான் முனீஸ்வரராகவும் பார்வதி தேவி மாரி அம்மனாவும் பூமிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பரிவார தேவதைகள்லாம் அவங்கள சுற்றி வந்து உட்காந்துக்குச்சு. அதுக்கப்புறம் அந்த உட்கார்ந்த தேவதைகளை மக்கள் வழிபாடுகள் செய்ய ஆரம்பித்தாங்க. எனக்கு ஆடு கொடு, கோழி கொடு, பூஜை செய்ய, நான் உனக்கு இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி அமர்ந்த இடங்கள் இது. இன்றைக்கி பரவலாக நம்ம பாரத பூமி ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க அதுக்கு, சரிங்களா? இதை தான் இந்த மாதிரியான விஷயங்களை, அதாவது கெட்ட விஷயங்களை செய்கிறதுக்கும் பயன்படுத்துவாங்க, நல்ல விஷயத்துக்காகவும் பயன்படுத்துவாங்க. அதனால தான் இதுக்கு தேவதை நல்லதும் செய்யும் தீயதும் செய்யும்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தில் ஒருத்தர் அகப்பட்டுட்டாருன்னா கிரகச்சாரங்கள் அந்த மாதிரி இருக்கணுங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்காது, சரிங்களா? கிரகங்கள் அந்த மாதிரி அமைஞ்சு அந்த திசை, குறிப்பாக பாப திசைன்னு சொல்லுவாங்க, பாப கிரகணத்தோட திசை, ராகு, கேது, சனி, செவ்வாய், இந்த நான்கு விதமான திசைக்குள்ள ரொம்ப சங்கடமான சூழ்நிலையில் இந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு இந்த ஏவல் பில்லி சூனியம் வேலை செய்யும். மேலும் யாருக்கு